Single road டிரைவிங்கை பற்றி தான் இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது பட்டினம்பாக்கம், சென்னையில் இருக்கக்கூடிய பட்டினம்பாக்கம், அங்கே ஒரு சிங்கிள் ரோடு இருக்குது. அந்த சிங்கிள் ரோடு அந்த சந்துக்குள்ளே தான் போக போகிறோம். ஒரு ரெண்டு பைக்கு சேர்ந்தாப்புல நின்றுட்டு இருந்தாலே நம்மளால் அந்த சந்துக்குள்ளே போகவே முடியாது. ஒரு ஆட்டோ வந்தாலே அந்த சந்தில் நம்மளால் வந்துட்டு போகவே முடியாது. அந்த சந்துக்குள்ளே தான் போக போகிறேன். அதாவது நம்ம ஒரு சின்ன ரோட்டில் போகும்போது, சிங்கிள் ரோட்டில் போகும்பொழுது எப்படி வண்டி ஓட்டணும், என்ன மாதிரி நம்ம கவனம் இருக்கணும் அப்படின்ற ஒரு லைவ் எக்ஸாம்பிளோட தான் இதை பண்ணுறதுக்கான காரணம் என்னன்னா, ஏன்னா நம்மளுடைய வந்துட்டு வண்டி போயிட்டு இருக்கக்குள்ள ஒருத்தர் அந்த ட்ரை சைக்கிள் வச்சு தள்ளிக்கிட்டே வந்திருக்காரு. ஜஸ்ட் மிஸ்ஸுங்க, ஒரு கூடை போட்டுட்டு இருப்பாரு. அப்புறம் ஒரு ஃபேமிலி ஒருத்தவங்க வந்திருந்தாங்க. அவங்களும் பார்த்தீங்கன்னா போயிட்டு இருந்தவங்க டக்குன்னு பேனிக் பிரேக் அடிச்சிட்டாங்க. நான் என்ன பண்ணிட்டேன்னா, நான் அவங்க போறாங்கன்னு சொல்லிட்டு நானும் முன்னாடி மூவ் பண்ணிட்டேன். ரொம்ப வேகமாலாம் போகல, அந்த டேர்னிங்ல ரொம்ப பொறுமையாக தான் போனேன். நானும் வந்துட்டு அந்த இடத்துல பிரேக் அடிச்சிட்டேன். அது நீங்களே பாருங்களேன். ஸோ நம்ம நிறைய காருக்கு தேவையான பயனுள்ள கம்மி ரேட்டில் இருக்கக்கூடிய பொருள் எல்லாமே வாங்கியிருக்கோம். அதாவது கார் வாஷ் பண்ணுறதுலேருந்து, காரை கரெக்டாக கேர் பண்ணுறதுலேருந்து, ஸ்ப்ரே, டேஷ்போர்டு ஸ்ப்ரே, இது எல்லாத்தையுமே நம்ம வாங்கியிருக்கோம். ரொம்ப கம்மி ரேட்டு, பட்ஜெட்டில் இருக்கக்கூடிய ரேட்டு. இதெல்லாம் உங்களுக்கு வேணும்னா ஸோ கீழே லிங்க் கொடுத்துருக்குறேன், உங்களுக்கு தேவைன்னா பயன்படுத்திக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும். ஏன்னா இது எதுவுமே ஆடம்பரத்துக்கான வந்துட்டு செலவு கிடையாதுங்க. காரை பாதுகாக்கிறதுக்கான அத்தியாவசிய செலவு தான். நான் இதை பற்றி ரிவ்யூ வீடியோவையும் போட்டிருக்கேன். ரொம்ப கம்மி ரேட்டு தான், ரொம்ப லக்ஸுரி ரேட்லலாம் வாங்கவே மாட்டேன் நான். நூற்றம்பது ரூபா, இரநூறுவா, முந்நூறுரூவா, ஆயிரத்தி ஐநூறுரூவா இந்த மாதிரி தான் நான் வாங்கியிருப்பேன். ஸோ இப்போ வந்துருச்சு பாருங்கள். இங்கே ஒரு பேரிகேட் ஒன்று வரும். இதில் தான் நம்ம ரைட் எடுக்கணும். இந்த ரைட் எடுத்துட்டா நம்ம வந்துட்டு பட்டினப்பாக்கம் இந்த ரூட்டு கனெக்ட் ஆகிடும். அதாவது பீச் இருக்கு பார்த்தீங்கன்னா, அந்த பீச் கனெக்ட் ஆகிடும். அங்கே ஒரு பைக் வருது பாருங்க. ஆட்டோ போயும் நிற்காது. இந்த பைக்காரர் பாருங்க, டக்குன்னு வந்துட்டு மூவிங் அங்கே பாருங்க பாருங்க டக்குன்னு மூவ் பண்ணிட்டாரு பாருங்க. அவர் எதுக்கு டக்குன்னு அவ்வளோ வேகமாக மூவ் பண்ணாருன்னு தெரியல. பட் நின்னாரு. அதுக்கப்புறம் ஏன் அப்படின்றது எனக்கு புரியல. சரி ஓகே, நான் அது பெருசாக அவ்வளோ கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன் அப்படின்றது கிடையாது. இங்கே பாருங்களேன், உங்களுக்கு இடிக்கிற மாதிரி தானே தெரியுது, ஆனால் இடிக்காது அது. ஸோ அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஸோ சிங்கிள் ரோடில் போகும்போது லெஃப்ட்டு ரைட்டு நம்மளுடைய பார்வை பக்காவாக இருக்கணும். ஏன்னா யாராவது ஒடியாடுறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது நிறையா இருக்குது. இப்போ ஒரு ட்ரைசைக்கிள் ஒருத்தர் தள்ளிட்டு இருப்பார் பாருங்க. நான் நிறைய ஹாரன் கொடுத்தேன், ஆனால் அப்பயும் அவர் முன்னாடி பின்னாடி நவுத்திட்டு இருக்காரு. இங்க பாருங்க, கொஞ்சம் ஜஸ்ட்டு போட்டுச்சுன்னா பக்காவாக ஒரு கீரில் போட்டுருவோம். நான் நிறுத்திட்டேன். நான் அது தயவு செஞ்சு அவர் வந்துட்டு மூவ் ஆகட்டும், அதுக்கப்புறமா நம்ம போய்க்கலாம்னு வண்டியவே நான் நிறுத்திட்டேன். இந்த மாதிரி நிறைய இன்சிடென்ட் அப்படின்றது எனக்கு நடக்கும் டேஷ் கேமில். இந்த மாதிரி வீடியோஸ்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம காருக்கான முக்கியமான கேஜெட் பொருளுக்கான லிங்க் கீழே கொடுத்துருக்கிறேன், அதையும் மறக்காம பை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நீடட் இருந்ததுன்னா காரை கரெக்டாக பாதுகாக்கிறதுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம கூட இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி கொடுங்க. சிங்கிள் ரோட்ல எப்போவுமே சேஃபாக வண்டி ஓட்டுங்க. எல்லாத்துலேயும் சேஃபாக தான் வண்டி ஓட்டணும்.